காற்று அதின் மேல் வீசினவுடனே அது இல்லாமல் போயிற்று. அது இருந்த இடமும் இனி அதை அறியாது. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேதவசன தியானத்திற்காக நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது சங்கீதம் 42:11 வசனம். என் ஆத்துமாவே, நீ ஏன் கலங்குகிறாய்? ஏன் எனக்குள் தியங்குகிறாய்? தேவனை நோக்கி காத்திரு. என் முகத்திற்கு இரட்சிப்பும் என் தேவனுமாயிருக்கிறவரை நான் இன்னும் துதிப்பேன். பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு கர்த்தர் மேல் நம்பிக்கையாயிரு என்பதே. இந்த 42ஆம் சங்கீதத்தில் தேவன் மேலும் அவருடைய வார்த்தைகள் கிருபையின் மேலும் தான் தாகமாக இருக்கிறேன் என்பதற்கு உதாரணமாக மானானது நீரோடைகளை வாஞ்சித்து கதறுவது போல, தேவனே, என் ஆத்துமா உம்மை வாஞ்சித்து கதறுகிறது என்று சங்கீதக்காரன் சொல்லுகிறான். தனக்கு நேரிட்டிருக்கும் வேதனை, துக்கம் மற்றும் பயங்கரமான சூழ்நிலைகளை குறித்து அவன் வர்ணித்து சொல்லுகிறான். பயப்பட்டு சோர்ந்து போய் கஷ்டத்தை அனுபவிக்கும் தன்னுடைய நிலைமையை குறித்து ஒருபுறம் சொன்னாலும், இன்னொரு பக்கம் தேவனாகிய கர்த்தரே தன்னுடைய நம்பிக்கை, கர்த்தரே தன்னுடைய ரட்சிப்பு, அவரே தன்னை விடுவிக்கிறவர், கர்த்தரை நான் இன்னமும் துதிப்பேன் என்கிறான். பிரியமானவர்களே, நாம் பிரச்சனைகள், சூழ்நிலைகளின் அழுத்தத்தினால் நாம் கலங்கி போய்விடக்கூடும், வேதனையினால் சோர்ந்து போகக்கூடும், இருதய பாரத்தினால் கடந்து போகக்கூடும். ஆனால் இப்படிப்பட்டவர்களின் மத்தியில் கர்த்தர் அவர்களை விட்டு விலகவில்லை. கர்த்தர் நம்மை கரம் பிடித்து கண்ணீரை துடைத்து நம்முடைய சூழ்நிலைகளை மாற்றி அமைத்து நமக்கு நம்பிக்கையை கொடுக்கிறார் என்ற விசுவாசத்தை பற்றி சங்கீதக்காரன் திரும்ப திரும்ப சொல்லுகிறான். அதனால்தான் என் ஆத்துமாவே, நீ ஏன் கலங்குகிறாய் என்ற கேள்வியை திரும்ப திரும்ப தன் ஆத்துமாவினிடத்தில் கேட்கிறான். நாமும் கர்த்தர் மேல் விசுவாசம் உள்ளவர்களாக அவருடைய நாமத்தை துதி ஸ்தோத்திரங்களினால் உயர்த்தும் போது அவரே நம்முடைய கடினமான சூழ்நிலைகளை மாற்றி அமைப்பார், அற்புதம் செய்வார். ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, உம்மையே உயர்த்துகிறோம். எங்கள் மேல் கிருபையாயிரும், ஆசீர்வதியும், பலப்படுத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.